இணைய வெளிகளில் இமயமாய் நிமிர்ந்து நிற்கும் உங்கள் R T V Tamil.
R T V Tamil.
வணக்கம். ஆர்டிவியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக, நல்லதோர் நாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஆர்டிவியினூடாக பல தரப்பட்ட நிகழ்ச்சிகளை நாங்கள் பார்த்திருப்போம், ரசித்திருப்போம். அதே போன்று இன்றும் கூட ஆன்மீக சம்பந்தமான நிகழ்ச்சியை தான் நாங்கள் சந்திக்கவிருக்கின்றோம். இன்று எங்களுடைய சிறப்பு அதிதியாக ஆசிரியை அன்புமலர் அவர்களை தான் நாங்கள் இன்று சந்திக்கவிருக்கின்றோம். இவரை பற்றி நாங்கள் சொல்வதென்றால், கடந்த முப்பத்து மூன்று வருட காலமாக பொருளியல் சம்பந்தமான பாடங்களை கற்பித்தது மட்டுமல்லாமல் நிதி பொருளாளராகவும் இப்போது இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பதினெட்டு வருட காலமாக ஆன்மீகத்திலும் தன்னை ஈடுபடுத்தி ஆன்மீக சேவையும் செய்து கொண்டிருக்கின்றார். நாங்கள் இப்போது அவரைத்தான் சந்திக்கவிருக்கின்றோம். வணக்கம், எப்படி இருக்கின்றீர்கள்?
வணக்கம். ஆன்மீக ரீதியாக மிகவும் செழிப்பாக இருக்கின்றேன்.
முதலாவது கேள்வியாக, இந்த ஆன்மீக வாழ்க்கையை ஏன் நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள், என்ன காரணம்?
ஆன்மீகமானது உண்மையிலேயே பௌதீக வாழ்க்கையில் நான் அனுபவித்த விடயங்களிலிருந்து மிகவும் வேறுபட்ட ஒரு விடயமாகும். எனவே எனக்கு இந்த ஆன்மீகம் என்ற சொல் ஒரு எண்ணங்களை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி இந்த ஆன்மீகத்துக்கு மட்டும்தான் உண்டு. பௌதிகத்தில் எண்ணங்கள் வந்து நிலையற்றது. எந்த நேரமும் எங்களுடைய எண்ணங்கள் நாங்கள் விரும்பும் பொருட்கள் என்ன பார்க்குறோமோ அந்த பார்க்குற திசைக்கு எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறுபடும். ஆனால் ஆன்மீகத்தை பின்பற்றி கொண்டு வரும் பொழுது அது ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எனக்கு ஏற்படுத்துகின்றது. அதாவது அது சத்தியமானது, உண்மையானது. ஏனென்றால் ஆன்மீகத்தால் எங்களால் எங்களுடைய எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி அடிக்கடி பயிற்சிக்கு கொண்டு வர முடியும். அந்த பயிற்சியின் மூலம் நான் யார் என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள எனக்கு தெரியும். எப்படி தெரியும் என்றால், என்னுடைய ஆன்மீகம் என்னை எப்படி வழிப்படுத்தியதென்றால், எனக்குள் ஒரு சக்தி ஒன்று உள்ளுக்கு இருப்பதை எனக்கு உணரக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் நான் பௌதிகமாக வாழும் பொழுது அதற்கு முரணாகவே வாழ்ந்து காண்டேன். என்றால் என்னால் எதை நினைத்தேனோ அதை அடைய வேண்டும் என்ற ஒரு பிடிவாதம் இருக்கும். மற்றது நான் இதை சாதிக்க வேண்டும் என்றால் அந்த சாதிக்க வேண்டும் என்றது இருக்கும். ஆனால் ஆன்மீகத்துக்குள்ளே போகும்பொழுது ஒரு அமைதி, ஒரு ஆர்வம், ஊக்கம், உற்சாகம், அந்த பணிவு தன்மையெல்லாம் இயற்கையே ஏற்படுத்த தொடங்கிட்டது. ஏன்னா ஆன்மீகத்துக்கு அவ்வளவான ஒரு அதிர்வு இருக்குது. ஆகையால் நான் இந்த ஆன்மீக பாதையை மிகவும் விருப்பத்தோடு எடுத்துக்கொண்டேன். ஆனால் இந்த ஆன்மீகமானது உண்மையிலேயே என்னத்தை புகட்டுது என்பதை எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேணும். இது மிக முக்கியமான ஒரு விடயம். எங்களிடம் ஆத்மா என்ற ஒரு அற்புதமான சக்தி இருக்குது. அந்த சக்தியில் இறைவனே எங்களுக்கு தெளிவுபடுத்திய ஒரு விடயம், உனது விதியை நீயே எழுதிக்கொள். அப்போ அந்த சக்தி என்னட்ட இருக்கு. என்னுடைய விதியை நானே எழுதும் ஆற்றல் எனக்கு இருக்குமா இருந்தால் அந்த ஆற்றல் எப்படி வரும் என்றால், என்னிடம் ஏதோ ஒரு அற்புதமான ஒரு சக்தி ஒன்று இருக்குது. அந்த சக்தி தான் இந்த ஆத்மா. அந்த ஆத்மா என்று சொல்கிறது உயிர். அந்த உயிரை நாங்கள் ஜீவன் என்று சொல்லலாம். இந்த ஆத்மாவில் என்னுடைய பதிவுகள் எல்லாமே பதியப்பட்டிருக்கு. அப்போ இறைவன் சொல்கிறார், உனது விதி, உனது பாக்கிய ரேகையை நீயே வரைந்து கொள் என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டார். இப்போ நான் எனக்கே தெரிந்து விட்டது என்னுடைய இன்றைய வாழ்க்கை, நான் இப்படி வாழ்வதற்கு நானே தான் காரணம். ஏனென்றால் என்னை அவர் என்ன சொல்லுகிறார், உன்னுடைய எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் மூன்றுமே நீ தெரிவு செய்தவை. ஆகவே நீ நல்லதை தெரிவு செய்தால் அந்த நற்பண்புகள் உன்னிடம் ஊறும் பொழுது உனது வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். அப்போ எனக்கு முதலாவது தேவை என்னுடைய எண்ணம். அந்த எண்ணம் சக்தி வாய்ந்ததாக இந்த ஆன்மீகத்தில் மாறும். அது யாராலுமே மறுக்க முடியாத உண்மை. ஏனென்றால் ஆன்மீகத்துக்கு அந்த வலிமை இருக்குது. ஏனென்றால் அவர்களிடம் இன்னும் ஒரு ஆயுதம் இருக்கிறது. என்னென்னு கேட்டால் தியான சக்தி. அப்போ இந்த ஆன்மீகத்தில் மன ஒருமைப்பாடு, இதெல்லாம் எங்களுடைய எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி அதை இந்த தீர்மானித்து அதை செயல்படுத்த நாங்கள் தொடங்குவோம். ஆகவே உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு எண்ணம் மிகவும் முக்கியமானது. நான் என்ன என்னுடைய எண்ணம் இறைவனில் நம்பிக்கை வைக்க வேணும் என்று எண்ணினால் தான் வைக்க முடியும். அதை வேறு எண்ணம் வரும்புறதுக்கு முதல் வேறு ஒன்று வராது. ஆனால் என்னுடைய பௌதிக வாழ்க்கையிலே அப்படி இல்லை. இது நடக்குமா, இப்படி நான் நினைக்கிறது சரியா என்ற சந்தேகம் எல்லாம் எனக்கு ஏற்படும். அந்த சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி செய்து உறுதிப்படுத்துவது ஆன்மீகம்.
அடுத்ததாக தியானம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி அல்லது தொழில் செய்யும் இடத்திலும் சரி, இது எவ்வாறு உங்களுக்கு உதவி செய்கின்றது?
மிகவும் மிகவும் சிறப்பான ஒரு விடயம். ஆன்மீக வாழ்க்கையிலேயே தியானம்தான் மிக முக்கியமானது. தியானத்தை நான் மேற்கொள்ளும் பொழுது தனியே எனக்குரியதாக மட்டும் நான் கருதவில்லை. எனவே என்னை மாற்றும் பொழுது சூழல் தானாகவே மாறும். அது எப்படி என்று சொன்னால், என்னுடைய மன ஒருமைப்பாட்டு சக்தி வளர்ச்சி அடைய தொடங்கும். எப்படி வளர்ச்சி அடைய தொடங்கும் என்றால், தியானம் என்பது நான் படிப்பிக்கும் பொழுது மாணவர்களுக்கு சொல்கிற ஒரு விடயம், உங்களுடைய பாடம் கூட நீங்கள் ஒருநிலைப்படுத்தி மனதால் ப மனதை ஒருநிலைப்படுத்தி படிக்கும் பொழுது அது தியானம்தான்.
அதே போல இறைவனிடமும் நீங்கள் மனதை ஒரு நிலைப்படுத்துங்கள், அதுவும் தியானம்தான். ஆனால் சக்தி இறைவனிடமிருந்து கிடைக்கும். நாங்கள் இவ்வளவு நாளும் இதை எல்லாவற்றையும் ஒரு அன்பு, கருணை, அமைதி என்ற தெய்வீக குணங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. என்ன, நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகள். உலகத்தில் இருக்கிறவர்கள் அனைவருமே இறைவனுடைய பிள்ளைகள். அப்போ இறைவனுடைய பிள்ளைகள் என்றபடியால் எல்லார்ட்டையும் தெய்வீக குணங்கள் இருக்குது. ஆனால் அந்த தெய்வீக குணங்கள் ஒன்றும் சக்தி படைத்ததாக மாறவில்லை. இந்த சக்தி படைத்தது எப்போ மாறுதென்றா, நாங்கள் எப்போ இறைவனை மன ஒருமுகப்படுத்தி நினைக்கிறோமோ அந்த நேரம் அது வலிமை பெறும். அந்த வலிமை சக் ஒளி சக்தியாக மாறும். அந்த சக்தி சூழல்ல ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும். முதல் என்னிடம் ஏற்படுத்தும். என்னுக்குள் ஏற்படுத்தும் பொழுது என்னுடைய புலனங்கங்கள் அமைதி அடையும். இந்த புலனங்கங்களின் ஊடாக எனது சூழல் மாற்றம் அடையும். சூழல் மாற்றம் அடைய எனது மா என்னை சூழ இருக்கிறவர்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். என் மூலம் இறைவன் கொடுக்கிற அந்த அமைதி எனது புலனங்கங்களினூடாக பரவும் பொழுது இயற்கைக்கும் ஒரு அமைதி கிடைக்குது. அப்போ நான் எத்தனையோ தேவைகளை, எனக்கு தேவைகளை அந்த இயற்கையிடம், சூழலிடம், என்னோடு வேலை செய்பவர்களிடம் மாற்றக்கூடிய சக்தி, ஆற்றல் எனக்கு இருக்குமா இருந்தால் அது ஒரு தியானத்தின் மூலம்தான் எனக்கு பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நான் எனது பாடசாலையில் கற்பித்த காலத்தில் பதினெட்டு வருடத்திலும் இந்த ஆன்மீக விதையை நான் டி எஸ் சேனநாயக்கா கல்லூரியில் கற்பிக்கும் பொழுதுதான் எனக்கு கிடைத்தது. அப்போ அந்த விதையை எனக்கு எங்குமே பரப்புறத்துக்கு கிடைக்கிற ஒரு பாக்கியம் இந்த தியானத்தின் மூலம் கிடைச்சது. அதே மா என்னை மாற்றியது போல் நான் கற்பித்த மாணவர்கள், ஆசிரியர்கள் சகலரையும் மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. எப்படி என்று கேட்டால் அதிர்வலைகள். எனது எண்ணம் அதிர்வுகளை அவர்களில் ஏற்படுத்தியது. எனது நடத்தை அவர்களில் எதிர்வுகளை ஏற்படுத்தியது. என்னுடைய மாற்றம் அவர்களை விரும்ப வச்சது. ஆகவே அதை எல்லோருமே வரவேற்றார்கள். அப்போ என்னுடைய பாடசாலை, எனது வேலை, எனது செயல் திட்டம் எல்லாம் எனது எண்ணம், வார்த்தை, செயல்தான் நிரூபித்தது. எதையுமே நான் வார்த்தைகளால் அவர்களுக்கு சொல்லவில்லை, இதன் செய்கைகளாலேயே மாற்றமடைஞ்சது. அதைத்தான் நாங்கள் self transformation to be the world transformation என்றால் நான் மாற்றமடைந்தால் என்னை அறியாமலே எனது சூழல் மாற்றமடையும். இதனால் எனக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைச்சது. என்னென்னா, நான் மாறுறதை உணர்த்துறதை, அற்புதம் நிகழ்வதை எனது மாணவர்களும் உணரணும் என்பதுக்காக இந்த இயற்கையோட கூட பரிசோதித்து பார்த்தோம். அந்த இயற்கையில் கூட சரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுமென்று எனது மாணவர்கள் சொன்னார்கள். இப்படி நாங்கள் செய்வோம், செய்து பார்ப்போம். அந்த மன ஒருமைப்பாட்டு சக்தியை நாங்கள் வளர்க்க கட்டுப்படுத்துறது, தீர்மானிக்கிறது, இந்த சக்திகள் அதுகளுக்கு இயல்பாகவே வர தொடங்கிட்டது. அப்போ நாங்கள் இறைவனோட அந்த ஒளி சக்தியோடு நாங்கள் தொடர்பு படைக்க அந்த மாற்றம் இயற்கையில் திடீர் மாற்றங்களை ஏற்படுத்திச்சுது. ஏனென்றால் தனி ஒருவரை விட சகலரும் ஒரே எண்ணத்தில் ஒருமுகப்படுத்தும் பொழுது அதாவது ஒரு இயந்திரத்துக்கு ரேடியேட்டர் எப்படி இருக்கோ அதே போல் வாழ்க்கையில் மெடிடேஷன் அப்படித்தான்.
பொதுவாக தியானத்தின் மூலம் கிடைக்கும் நன்மைகள் என்றால் எதை சொல்வீர்கள்?
தியானம் என்று சொன்னாலே முதலாவதாக எங்களிடம் ஒரு ஆன்மீகமான பார்வை இருக்கும். அதாவது நாங்கள் முந்தி எதை எடுத்தாலும் ஒரு வீணானதான பார்வைகள் எல்லாம் இருந்திருக்கும். இப்போ அது ஒரு உறுதியானதாக எங்களிடம் காணப்படும். அப்போ அந்த ஆன்மீகமான செயற்பாடுகளை வெளிப்படுத்துவது எங்களோட கண் தான். அதாவது இந்த கண்ணால் தான் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். அப்போ முழு முழுமையான திருஷ்டியோ சிருஷ்டியோ இவை எல்லாமே இந்த கண்ணில் இருக்குது. அதனால் தியானத்தில் முதலாவது மன ஒருமைப்பாட்டு சக்தி எனக்கிட்ட வளரும். அந்த மன ஒருமைப்பாடு என்று சொல்கிறது இலகுவாக கொண்டு வர முடியாது. ஆனால் நான் ஒரு விடயத்தை, நல்ல ஒரு விடயத்தை மீள மீள நினைத்து கொண்டே இருப்பேனா இருந்தால், திருப்பி திருப்பி நல்ல விடயத்தை நினைத்து கொண்டிருப்பேனானால் அது என்னிடம் இயல்பாக வந்துடும். அப்போ இயல்பாக வரும் பொழுது நான் நல்ல விடயங்களை நோக்கித்தான் என்னுடைய புத்தியை செலுத்துவேன். அப்போ எனக்கு ஒருமைப்படுத்துறது சுகம். அந்த ஒருமைப்பாட்டு சக்தி அதிகரிக்க அதிகரிக்க ஆத்மா சக்தி பெறும். என்னை சூழ என்னில் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் எப்படி ஏற்படுதுண்டா, நான் ஒரு என்னுடைய தியானம் வந்து யாரோட இருக்குமெண்டா, ஒரு மனிதரோட அல்ல. அதை நான் தெளிவாக இருக்கணும். மனிதரோட அல்ல, ஒரு ஒருவராலேயுமே அடைய முடியாத ஒரு அற்புத சக்தியோட தொடர்பு கொள்ள போகிறோம். அந்த அற்புத சக்தி, அதுக்கு பேரே அற்புதம். அப்போ அந்த இறைவன் அவர் தன்னுடைய செயற்பாடுகள் அனைத்தையும் என்னிடம் மெல்ல மெல்ல தரத் தொடங்குவார். அந்த தர தொடங்குற போது அவர் உடனடியாகவே அவருடைய அந்த எங்களுடைய கவர்ந்து எடுக்கிற சக்தி அவரிடம் கூடுதலாக அவர் மூலம் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த தீர்மானிக்கிற சக்தி, கட்டுப்படுத்துகிற சக்தி, சகிக்கிற சக்தி, இந்த தன்மைகள் எங்கள்கிட்ட பெருக தொடங்கிறோம். இந்த அஷ்ட சக்திகளும் இறைவனால் எங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்க தொடங்க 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 இந்த தியானத்தில் நிறைய நன்மைகள் இருக்கும். ஏன் நாங்கள் இறைவன்கிட்ட, எங்களுக்கு ஒரு துன்பம் வந்தால் இறைவன்கிட்ட போய் சொல்கிறோம், சந்தோஷத்தில் சொல்ல மாட்டோம். ஏன் சந்தோஷத்தில் சொல்ல மாட்டோம்டா, சந்தோஷம் என்று சொன்னாலே அது இப்போ நாங்கள் இலக்குமி கடாட்சம் என்று சொல்கிறோம். இலக்குமி கடாட்சரம் என்று சொன்னால் நாங்கள் உண்மையிலே என்ன நினைக்கிறோம், ஏதோ பணம் தானண்டு. பணம் பணம் இருக்கிறவை எல்லாம் இலக்குமி கடாட்சரத்தில் சந்தோஷமாக இருக்கணுமா? இல்லை. என்ன இருக்கணும்? நல்ல சந்தோஷமான மனநிலை, நிம்மதி, அமைதி, நல்ல ஒரு தெளிவான புத்தி, இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு லட்சுமி கடாட்சம் என்று சொல்கிறது. அப்போ அந்த லட்சுமி கடாட்சம் வர வேணும் என்று சொன்னால் இந்த தியானம் எல்லாத்தையும் நிறைவு செய்யும்.
எல்லாத்தையுமே அனுபவமாக நான் நினைத்திருக்கிறேன். எல்லாமே எனக்கு நிறைவு செய்யப்பட்டது இந்த தியானத்தின் மூலம்தான். ஏனென்றுகளை என்னிடம் இருக்கின்ற சில எல்லாமே நல்ல குணங்கள் எங்கள்கிட்ட இருக்கண்டு இல்லைத்தானே. எங்கள்கிட்ட இருந்த மிக தீ கோபம் மிக கூடுதலாக வந்தது. அப்போ அதெல்லாமே படிப்படியாக இல்லாமல் போனதுக்கு காரணம் என்னுடைய மன ஒருமைப்பாட்டு சக்தியை நான் இறைவனோட செலுத்தினேன். அங்கே இறைவனோட செலுத்த போக போக அது ஆழமாக பதிய பதிய என்னட்ட இந்த தீய பதிவுகள் இயல்பாகவே அழிக்கப்பட்டு விட்டது. அப்போ இயல்பாக தீய பதிவுகள் அழிக்கப்பட என்னிடமே இருக்கின்ற நற்பதிவுகள் வெளிவரத் தொடங்கிச்சு. அதுதான் இறைவன். ஏனென்றால் உன்னிடமே உன்னை உன்னை முள்ளிலே இருந்து மலராக மாறுகிற அற்புதமான ஒரு குழந்தை நீ. அந்த குழந்தையான குழந்தைக்குரிய சகல சக்தியும் உன்னிடம் இருக்கு. ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை. உலகத்தில் உள்ள குழந்தைகள் அனைவரும் இறைவனின் குழந்தைகள். அப்போ அந்த தியானம் என்னை ஒவ்வொரு விதமான நிலைப்பாடுகளுக்கு கொண்டு செல்லுது. அதுக்காக நாங்கள் இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறோம்டா சன்னியாசிகள் என்று இருக்கிற மு முறையில் இருக்கிற மாதிரியும் நாங்கள் மிக எல்லாமே எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஆன்மீக வாழ்க்கை தான் நாங்கள் இந்த பிரம்மகுமாரிகள் ராஜயோகத்தில் பெற்றுக்கொண்டோம். இப்போ சாதாரணமான ஆன்மீகத்தில் நான் பக்தி மார்க்கத்தில் இருக்கும் பொழுது நிறைய கட்டுப்பாடுகள் சொல்லி தந்தார்கள். ஆனால் அந்த கட்டுப்பாடுகளை பின்பற்றும் பொழுது ஒன்றுமே எனக்கு வெற்றியை கொடுத்த மாதிரி தெரியல. ஆனால் இந்த பிரம்மகுமாரிகள் ஆன்மீக ஞானத்தில் நான் வந்தபோது அது மிகவும் ஆழமான ரகசியங்களை என்னட்ட இருந்து வெளிக்கொண்டது. என்னிடமே அற்புதமான சக்திகள் இருப்பதை வெளிப்படுத்திட்டது. அப்படி நான் உணர்ந்த சக்தியில் ஒன்றுதான் இந்த தீர்மானிக்கும் சக்தி, அதாவது டிசிஷன் எடுக்கிறது. என்னால் எடுக்கப்படுற டிசிஷன் எல்லாம் சக்ஸஸாக முடியுது. எப்படி என்று கேட்டால் நான் அவரோட ஒருமுகப்படுத்தி அவரோட தியானம் இருக்கேக்க மிகவும் ஆழமான தியானத்தில் நான் போகும் பொழுது அந்த சயின்ஸ் எல்லாம் எனக்கு கிடைக்கும். ஏனென்று கேட்டால் அவர் என்னுடைய புத்தி தெளிவாக இருக்குது. அவருக்கு எனக்கு அதை டச் பண்ணி சொல்ல நான் கேட்ச் பண்ணுறது ஈஸியாக.
உங்களுடைய புத்தி தெளிவாக இருக்கு.
என்னுடைய புத்தி தெளிவாக இருக்கு. ஏன்னா நான் வேஸ்ட் எடுக்கல, வீணானதை பற்றி சிந்திக்கவில்லை. அப்போ நல்லதை மட்டும்தான் சிந்தித்தேன். அப்போ அந்த எண்ணப்பாடு இருந்தபடியால் என்னுடைய இந்த தியானம் என்பது மிக மிக அற்புதமான விஷயங்களை சாதிச்சது. அடுத்தது நோயில இருந்து விடுபட்டு, ஆனால் உண்மையிலேயே எனக்கு நோய்கள் எதுவுமே இல்லை. அதற்கான அடிப்படை காரணம் இந்த இறைவனை நான் நினைவு செய்ய செய்ய என்ன, இப்போ நாங்கள் ஒரு இன்சுலினை ஏற்றினா தான் எங்களுக்கு டயபெட்டிக் குறையுமெண்டா, அது ஏற்றினா தான் குறையும். ஆனால் நான் இறைவனை நினைவு செய்ய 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 அவருடைய அமிர்தமான அந்த மருந்து எனக்கு அதிகாலையிலேயே கிடைச்சிடுது. அப்போ கிடைச்ச உடனே எனக்கு எல்லாமே கண்ட்ரோலுக்கு வந்துட்டுது. அப்படி வந்துட்டுதுன்னா என்னட்ட இருக்கிற தெய்வீக குணங்களை அவர் வெளிக்கொண்டாடுறதுக்கு என்னுடைய பாவத்தை அழிக்கிறார், என்னுடைய பலவீனத்தை நீக்கிறார், என்னுடைய குறைகளை போக்குறார், என்னுடைய நோய்களை நீக்கிறார். சகலதுமே ஒரே ஒருவரால் இந்த தியானத்தின் மூலம் நீக்கப்படுது. ஆகவே அவர் ஒரு சத்திர சிகிச்சை நிபுணர். எனக்கு வேண்டிய முறையில் அவரை நான் பார்ட்னராக்கி கொள்வேன். எனது வேலைத்தரத்தில் ஒரு ஆசிரியராக இருக்கும் பொழுது அவர் ஒரு ஆசிரியர், எனக்கு ஆசிரியராக வந்து கற்று கற்பித்து தார மாதிரி மாணவர்களுக்கு செய்யக்கூடியது. அதே மாதிரி ஒரு டாக்டராக எனக்கு தேவைன்னு சொன்னால் அவரை டாக்டராக எடுத்துக்கொள்வேன். ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக எனக்கு அவரை தேவைன்னா அவரை பிஸ்னஸ் பார்ட்னராக எடுத்துக்கொள்வேன்.
சகல உறவுகளும் ஒரு ஒருவர்.
சகல உறவு முறையில் அவர் business partner, I am my lover, என்னுடைய லவ்வர், அவரை அந்த விதத்திலேயே நான் ஏற்றுக்கொள்வேன். என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், யாராயும் அவரை அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான உறவு முறையில் நாங்கள் வரும் பொழுது மிக ஒரு உயர்ந்த ஒரு இடத்தை அடைந்தோம். அது தெளிவுபடுத்துகிற ஒரே ஒரு இடம் இந்த பிரம்மகுமாரிகள், இந்த ஞான ராஜ யோகத்தால் தான் இந்த உறவு முறையில் இறைவனை எவ்வாறு அடையலாம் என்றதை தெளிவாக நான் அறிஞ்சு கொண்டேன். அதால தான் இன்றைக்கு எனக்கு இத்தனை சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலையை எனக்கு இந்த தியானத்தின் மூலம் எப்பயுமே நான் சந்தோஷமாக தான் இருப்பேன். ஏனென்று கேட்டால் என்னுடைய உண்மையான சுய அனுபவம் அது.
இப்போது கட்டாயம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி என்பதைத்தான் எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஏனென்றால் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை என்று சொல்கிறது தனியாக ஒரு குடும்பத்தில் வாழ்கிற வாழ்க்கை மட்டுமில்லை. நானும் மகிழ்ச்சியாக இருந்து எப்பயுமே நான் மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்போ நான் மகிழ்ச்சியாக இருந்தானே என்னை சுற்றி இருக்கிறவர்கள் அப்போ எல்லாமே நீங்கள் இருந்து பாருங்க, நான் சந்தோஷமாக இருக்க இந்த குடும்பத்தில் இருக்கிறவன் சந்தோஷம், இந்த சூழலில் பாருங்க அந்த தாவரங்கள் கூட பூத்து குலுங்கும். ஏனென்றால் அவ்வளவு அதுக்கு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இந்த வைப்ரேஷன், இந்த அதிர்வுகள் அதைக்கு போய் சேருது. அவ போய் சேரைக்குள்ள அவையில் மாற்றம் ஏற்படும். அப்போ அந்த அற்புதமான சக்திகள் எல்லாம் இந்த தியானத்தின் மூலம் கிடைக்கும். ஏனென்றால் எங்களுக்கு வே வீணான எண்ணம் வேஸ்ட்டுன்றதை நாங்கள் அந்த பக்கம் திரும்ப மாட்டோம். ஏன் திரும்ப மாட்டோம்டா, அவர் அவரை நாங்கள் நினைவு செய்யக்க அவர் எங்களுக்கு சொல்லித்தந்த ஒரு பாடம் புத்தியை தெளிவாக வைத்துரு. அதாவது உனக்கு எது தேவையோ அதை மட்டும் நினை. அப்போ அந்த தேவையான விடயங்கள் தேவையற்றதென்ற ஒன்று எங்களுக்கு இருக்குத்தானே, அது எல்லாத்தையும் விட்டு விட வேணும். நாங்கள் இறைவனுடைய குழந்தைகள்ன்றதில் உறுதிப்பாடு இருக்குது.
ஒரு சிறிய இடைவெளிக்கு பின் மீண்டும் சந்திப்போம். இப்போது மன அழுத்தம் பற்றி பெரிதும் பேசப்படுகின்றது. இந்த மன அழுத்தம் என்றால் என்ன?
மன அழுத்தம் என்று அதான் தியானத்தால் கிடைக்கும் நன்மையில இருந்து மன அழுத்தம் என்றது மிகவும் எதிரான ஒரு விளைவு. அதாவது என்ன வீணானதோ அந்த வீணானதை வலிமைப்படுத்துவது தான் மன அழுத்தம். என்றால் உங்களுக்கு தேவையற்ற ஒரு விடயம், அதாவது நடந்து முடிந்தது. எப்பயுமே இறந்த காலத்தையும் எதிர்காலத்தை நிர்ணயிப்பது எது? நிகழ்காலம். அப்போ அந்த நிகழ்காலத்தில் நல்லதைத்தானே செய்ய வேணும் என்று நாங்கள் நினைக்க வேணும். அப்போ நாங்கள் பாசிட்டிவாகவே வாழ்வோம். அதை விட்டுட்டு நடந்து முடிஞ்சது போனதை நான் இழுத்து பிடிச்சி நினைக்க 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 எதுக்கு நான் சக்தி கொடுக்குறேன்?
பிரயோசனம் இல்லாத ஒரு நடந்து முடிஞ்ச விடயம். அந்த விடயத்தை நாங்கள் நினைக்கும் பொழுது என்னுடைய நான் சாப்பிட்ட உடனே அந்த எண்ணம் நல்ல சக்தி மிக்கதாக வரும். அதை நான் திருப்பி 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 வலிமைப்படுத்த படுத்த இந்த சாப்பாட்டு சக்தி அவ்வளவும் அந்த வீணானதில் போயிட்டுது. போக நான் திருப்பி நினைக்க நினைக்க ஒரு நிலையில் அந்த நரம்பு ஆட்டோமேட்டிக்காக பலவீனம் அடைஞ்சிடும். பலவீனம் அடைஞ்சோன்னா அது மன அழுத்தமாக மாறி என்னால் ஒரு கர்மமும் செய்ய முடியாமல் போகும். அப்போ அதனால் இந்த மன அழுத்தம் என்பது எப்பயுமே நாங்கள் விளங்கி கொள்ள வேணும். நடந்து முடிந்த விடயங்களை மீளாய்வு செய்யக்கூடாது. அதில் முதலாவது விடயம் அது. எந்த ஒரு விடயத்தை நாங்கள் எடுத்தாலும் அதில் வெற்றியோ தோல்வியோ அதிலேயே விட்டுட்டு போயிடணும். அதை பற்றி திருப்பி தூக்கி பிடிச்சி அதுக்கு விளக்கம் செய்து அதை ஏன் என்ன நடக்க போகுது, முடிஞ்சது, டைம் போயிட்டுது, பாஸ்ட் is past. பிறகு ஏன் அதை நான் எடுத்து விளக்கம் சொல்லி அதுக்கு ஆய்வு செய்தது இவ்வளோ நேரம் போகுது வீணா. அதை அப்படியே விட்டுட்டு அதை பற்றி சிந்திக்கக்கூடாது. இன்க்ளூடிங் உப்பு போட்ட கறியில் உப்பு கூடி போச்சு, முடிஞ்சுது. இனி திருப்பி நான் உப்பு குறைச்சி போட்டு செய்யணும் முடியாது, முடிஞ்சுது. அந்த வீணான விடயம், அதை ஃபுல் ஸ்டாப். அப்போ கேள்விக்குறிய போட்டு வளைச்சு கேள்விக்குறிய போட்டுட்டு கீழே வந்து முற்றுப்புள்ளி வர்றதை விட உடனேயே முற்றுப்புள்ளி போடுற
கடைசியாக உங்களிடம் ஒரு கேள்வி. இந்த தியானத்திலிருந்து தியானத்தின் மூலம் மன அழுத்தத்திலிருந்து விடுபட முடியுமா?
நிச்சயமாக விடுபட முடியும். ஏனென்றால் நான் ஒரு சக்தி மிக்க ஆத்மா என்றதை நான் தெளிவு பெறணும். என்னால் என்னால் இந்த உடம்பைத்தான் அழித்து கொள்ள முடியும், ஆனால் என்னுடைய ஆத்மா அழியாது. அழியாத ஆத்மாவால் நினைக்கப்படுற எண்ணங்களும் அழிக்க முடியாது. ஆகவே நான் அந்த அதிலே ஒரு உறுதியான விடயத்தை எடுத்துக்கொள்ளணும். என்னென்று கேட்டால், எனது பழக்க வழக்கங்கள், எனது ஞாபக சக்திகள் இவற்றையெல்லாம் நான் மீள உருவாக்க வேணும் என்று சொன்னால் வீணான எந்த ஒரு விடயங்களையும் சிந்திக்கக்கூடாது. இப்போ மன அழுத்தத்துக்கு வீணான விடயத்தை வலிமைப்படுத்துவது தானே மன அழுத்தம். இப்போ அதில் இருந்து நான் விடுபடுவது விடுபடுவது தான் என்ற உறுதி எனக்கு இருக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு வீணான விடயங்கள்லையும் இனிமேல் ஈடுபடாமல் இருப்பதில் நான் உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்தது, நான் நிச்சயமாக ஒரு சக்தி மிக்க ஆத்மா, என்னால் எல்லாமே சாதிக்க முடியும். என்னால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. ஏனென்றால் நான் இறைவனுடைய குழந்தை. இறைவனும் ஒரு அற்புதமான ஒளிப்புள்ளியான சக்தி, ஆத்மாவும் ஒரு ஒளிப்புள்ளியான சக்தி. அவருடைய குழந்தை நான். அவரது கு அவரது செயற்பாடுகள் அனைத்தும் என்னிடம் இருக்கும். ஆகவே அந்த எண்ணம் என்னை வலிமைப்படுத்தும். அந்த எண்ண வலிமை இந்த வீணான செயற்பாடுகளுக்கோ வீணான மன அழுத்தங்களுக்கோ என்னை தூண்டாது. ஆகவே நான் முடிவாக சொல்கிறேன், தியானம் என்பது ஒரு மிக முக்கியமான அருமருந்து, மகிழ்ச்சிக்கான ஒரு பற்றுச்சீட்டு, அதுதான் தியானம்.
நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் நேரமும் நெருங்கிவிட்டது. இவ்வளவு நேரமாக பல நல்ல தகவல்களை எங்களுக்கு ஆர்டிவி நேயர்களுக்கு தந்தமைக்கு உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மற்றொரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் அன்புடன் பிரியா.